This video is sponsored by S B O Jobs, S B O Tiruvannamalai, Tamil Nadu. S B O Digital Marketing Job Opportunity, Education course purchasing for earn per money, buy mode e-shopping for earn per money, Star Health Insurance Family for safe and secure for earn money.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Welcome to R T J Life. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொபைல் நம்பர் வந்துட்டு நீங்கள் ஒரு மூணு நம்பர், நாலு நம்பர், அஞ்சு நம்பர் எப்படி நீங்கள் உங்களுக்கு கணக்கே தெரியாமல் நிறையா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது? நம்ம உங்களுக்கு போதுன்ற நம்பரை, இப்போ ஆக்டிவில் இருக்க நம்பரை வச்சுக்கிட்டு வேணான்ற நம்பரெல்லாம் எப்படி நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது எப்படி பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் கீழே பாருங்கள், பாட்டமில் சர்ச்சில் எஸ்ஏஎன் சிஹெச்ஏஆர் சங்கர் சாதி இங்கே இருக்கு பாருங்கள். இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்கள், இதை இன்ஸ்டால் கொடுத்துக்குங்க. இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இங்கே உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் வேணுமா இல்லை இங்கிலீஷ் வேணுமான்னு பார்த்துட்டு இங்கே செலக்ட் பண்ணிக்கங்க. நான் தமிழில் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஒரு அஞ்சு விதமான ஆப்ஷன் இங்கே ஷோ ஆகும். இதில் மூணாவது option no mobile connectors in your name proceed கொடுத்துங்க, அலோவ் கொடுத்துருங்க. இங்கே வந்து உங்கள் நேம் வந்து கொடுத்துருங்க, ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேமு.
நேம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சென்ட் டு மெசேஜ்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும், அதை கொடுத்துருங்க. பாருங்கள், நமக்கு வந்துட்டு இதில் அந்த மூணாவது ஆப்ஷன். ஓகேங்களா? இங்கே வந்து எத்தனை மொபைல் நம்பர் உங்களுக்கு உங்கள் நேமில் உங்கள் ஆதார் கார்டில் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எத்தனை சிம் இருக்குது அப்படின்றதெல்லாம் இங்கே காட்டும். ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே சிம்மு தான் இருக்குது, அதுவும் ஆக்டிவில் இருக்குது தான். அதனால் இந்த ரெண்டு சிம்மையும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ உங்கள் உங்களுக்கு தெரியாமையோ இல்லை எப்போவாச்சும் மறந்தாப்புலையோ நிறைய சிம் ஆஃபரில் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணினீங்க அப்படின்னா இங்கே லைன் பை லைனாக ஷோ ஆகும். நீங்கள் அந்த நம்பர்லாம் இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ரெக்யூர் கொடுத்தீங்க, இந்த செலக்ட் பண்ணிவிட்டு not my number, இது என் நம்பர் இல்லை, இல்லை எனக்கு வேண்டாம், உங்களுக்கு உங்கள் நம்பராக இருந்தால் ஓகே, அதை கொடுத்துட்டு நாட் ரெக்யூர்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? வேண்டான்ட்டு இல்லையா உங்கள் நம்பர் இல்லை ஆனால் உங்களுக்கு ஷோ ஆகுது அப்படின்னா not my நம்பர்னுங்க டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரெக்வஸ்ட் எடுத்துக்குவாங்க. அது ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் அது வந்து ரிமூவ் பண்ணி ரிமூவ் ஆயிரும். திரும்ப அகைன் போய் செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே ஷோ ஆகாது. இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் தேவையில்லாத நம்பர், மொபைல் நம்பர் உங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் காட்டுது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை மறக்காமல் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்கின நம்பரான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. இல்லை நீங்கள் வாங்காத நம்பர் உங்கள் ப்ரூஃப் வச்சு வேறு யாராச்சும் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேஷன்ஸுக்கோ யாருக்காச்சும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.